அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, இன்று நாம் தெரிவு செய்திருக்கக்கூடிய தொடர் அல் அஷரத்துல் முபஷ்ஷரூன பில் ஜன்னா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்கள், அவர்களுடைய தொடர்களை நாம் தெரிவு செய்திருக்கிறோம். சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்களில் முதலாவது நபித்தோழர் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றிய ஒரு சிறிய அரிய அறிமுகம்தான் இன்றைய தொடரை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல் அஷரத்துல் முபஷரூன் பில் ஜன்னா, சூனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்கள். திர்மிதியிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய hadees, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு பத்து நன்மாராயம் சொல்லப்பட்ட அந்த பத்து நபித்தோழர்களுடைய பெயர்களை இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ பக்ரின் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர். வ உமரு ஃபில் ஜன்னா, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். வ உஸ்மானு ஃபில் ஜன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். வ அலியுன் ஃபில் ஜன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். வ தல்ஹா ஃபில் ஜன்னா, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர். அதே போன்று வ ஜுபைர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். வ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சுவர்க்கத்துக்குரியவர். வ சஅதுன் ஃபில் ஜன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். அதே போன்று வ சயீதுன் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். வ அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ஃபில் ஜன்னா, அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்துக்குரியவர். இப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஹதீஸில் பத்து நபித்தோழர்களுடைய பெயர்களை வரிசையாக சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்கள் பார்க்கிறோம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல நபித்தோழர்களை சுவர்க்கத்துக்குரியவர்களாக அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய மனைவிமார்களில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சுவர்க்கத்துக்குரியவர்களாக, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சுவர்க்கத்துக்குரியவராக, அதே போன்று இன்னும் அப்துல்லாஹி இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு தடவை அவர் சுவர்க்கத்துக்குரிய நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறார். அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இது போன்ற சில நபித்தோழர்களையும் சில பெண்மணிகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர்களாக அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அல் அஷரத்துல் முபஷ்ஷரூன பில் ஜன்னா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்கள் இன்று ஏன் பிரபல்யமானவர்கள் என்று சொன்னால், ஒரே ஹதீஸிலே இவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பத்து நபித்தோழர்களுடைய பெயர்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்று நாம் சொல்கிறோம் அல் அஷரத்துல் முபஷ்ஷரூன பில் ஜன்னா. அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, இந்த பத்து நபித்தோழர்களில் முதலாவது நாங்கள் இன்று நாங்கள் பார்க்கிறோம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி நாங்கள் சுருக்கமாக பார்க்கும் பொழுது அவர்களுடைய பெயர் இஸ்முஹு அப்துல்லா இப்னு உஸ்மான், உஸ்மானுடைய மகன் அப்துல்லா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் வந்து அப்துல்லா. அவருடைய தந்தையுடைய பெயர் உஸ்மான். அபு குஹாஃபா என்று சொல்லுவோம். அபு குஹாஃபா அபூபக்கர் அல்லாஹ்வோட வாப்பட பேர், தந்தையுடைய பேர் அபு குஹாஃபா. அது அவருடைய அபு குஹா குஹாஃபா என்பது அவருடைய தந்தையுடைய புனை பெயர். தந்தையுடைய பேர் உஸ்மான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேர் அப்துல்லா. குன்னியத்துஹு அபூபக்கர் என்று நாம் அவரை அழைக்கிறோம், அது அவருடைய புனை பெயராக இருக்கிறது. அன்று அரபிகளிடத்திலே ஒரு வழமை இருந்தது, அவர்கள் புனை பெயரை எடுத்துக் கொள்வார்கள். அபூபக்கர் என்பது அவருடைய புனை பெயராக இருக்கிறது. அதே போன்று அபூபக்கர் அஸ்-சித்தீக், அஸ்-சித்தீக் என்று சொன்னால் உண்மைப்படுத்தியவர் என்ற அந்த கருத்து இருக்கிறது. அஸ்-சித்தீக் என்ற அந்த சிறப்பு பெயரை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அவர்களுக்கு இந்த அஸ்-சித்தீக் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பெயரை வழங்குகிறார்கள். முதலாவது உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராவுடைய பயணம், மியராஜுடைய பயணம் போய் வந்து அன்று மக்காவிலே இது அதை சொல்கிறார்கள். அதிகமானவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சஹாபாக்கள் முதன் முதலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால் அஸ்-சித்திக் என்ற அந்த சிறப்பு பெயர் வருகிறது. அதே போன்று இன்னொரு தடவை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நபியர்களுடன் இந்த மூன்று நபித்தோழர்களும் சஈத உஹுதன், உஹுத் மலையிலே அவர்கள் ஏறுகிறார்கள். உஹுத் மலை ஏறின ஏறியதன் பின்னால் அது கொஞ்சம் உசும்ப ஆரம்பிக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்புத் உஹுத், உஹுதே நீ உறுதியாக இரு, உசும்பாதே என்று சொல்கிறார்கள். என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னமா அலைக நபியுன் வசித்தீகுன் வஷஹீதான், உனக்கு மேலால் ஒரு நபி இருக்கிறார், ஒரு சித்தீக் இருக்கிறார், இரண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள். இந்த இடத்திலே சித்தீக் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இரண்டு ஷஹீதுகள் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய பிறப்பை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள். அந்த ஆமுல் ஃபீல் யானை வருடம் என்று சொல்வோமே, அதாவது ஐநூத்தி எழுபத்தி மூன்று, அதற்கு பின்னால் இரண்டு வருடங்களும் சில ஆறு மாதங்களுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஃபீல் அந்த வருடம் தான் பிறக்கிறார்கள். நபி அவர்களுக்கு இரண்டு வருடங்களுக்கு பின்னால் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பிறக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் இவர்களுடைய சிறப்புகளை பார்க்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏராளமான சிறப்பை நமக்கு பார்க்க முடியும். அல்லாஹு தஆலா அல் quran இலும் அவர்களை பற்றி சில இடங்களிலே சிலாகித்து சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான செய்திகளிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள், அதே போன்று இமாம்கள், தாபியீன்கள், நிறைய அறிஞர்கள் அவர்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கிறோம், ஃபஹுவ அஃதலு ஆதிஹில் உம்மா பஅத நபியிஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தில், உம்மத்தில், அவர்களுடைய உம்மத்தினர்களில் மிகவும் சிறந்த மனிதர், முதன்மையானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அஹ்லு சுன்னா அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ அவர்களுடைய கருத்து, நம்பிக்கை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளில் மிகவும் சிறந்த மனிதர், முதன்மையான மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போல் நாங்கள் பார்க்கிறோம் சஹீஹுல் புகாரிலே அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா நுகையிரு பைனன் நாசி ஃபீ ஜமனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்தில் அவர்கள் வாழும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் நாங்கள் சிறந்தவர்களை தெரிவு செய்யும் பொழுது, அவர்களில் முதன்மைப்படுத்தும் பொழுது, ஃபனுஹையிரு அபா பக்ரின், நாங்கள் முதலாவதாக தெரிவு செய்வோம். எந்த ஒரு விஷயத்துக்கு முதலாவதாக நாங்கள் தெரிவு செய்வது, முதன்மைப்படுத்துவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் முதன்மைப்படுத்துவோம். சும்மா உமர், அவருக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதன்மைப்படுத்துவோம், அதாவது தெரிவு செய்வோம். சும்மா உஸ்மான், அவர்களுக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நாங்கள் தெரிவு செய்வோம் என்று சொல்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அல் quran இலும் சில இடங்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி சொல்லியிருக்கிறான். உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்துக்காக வேண்டி சஹாபாக்களில் தோழர்களில் அவருக்கு நண்பராக சாஹிபாக யாரை தெரிவு செய்கிறார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் தெரிவு செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய ரிசாலத்துடைய அவர்களுடைய அந்த செய்தி, நபித்துவத்தை, ரிசாலத்தை, மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லும் பொழுதோ சொன்ன பொழுதோ முதலாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று இஸ்லாத்துடைய ஆரம்பத்திலிருந்து எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் தன்னுடைய சொத்து செல்வங்களினால், நேரங்களினால், எல்லா விடயத்தாலும் மிகவும் உதவி செய்தவர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே தன்னுடைய ஹிஜ்ரத்துடைய பயணத்துக்கு இவர்களை தெரிவு செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா அதை சொல்கிறான், சானிய இஸ்னைன் இதுஹுமா ஃபில் கார். அந்த சவுர் குகையுடைய செய்தியை சொல்லும் பொழுது அந்த குகையிலே இரண்டு பேர் இருந்தார்கள். இரண்டாவது இரண்டு பேரில் ஒருவர் இரண்டாவது அபூபக்கர் அவர்களே சொல்கிறார்கள், இது யகூலு இசாஹிபிஹி, தன்னுடைய தோழருக்கு சொன்னார், நபி அவர்கள் தோழருக்கு சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் தஆலா லிசாஹிபிஹி, அவருடைய தோழருக்கு சாஹிப் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிலாகித்து சொல்கிறான். அதே போன்று அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அல் குலஃபா உர் ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு சிறந்த ஆட்சியாளர்களில் முதலாவது ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் சுமார் இரண்டு வருடங்களும் சில மாதங்களும் அவர்கள் அந்த ஆட்சியிலே இருக்கிறார்கள், ஹலீஃபாவாக நாட்டுக்கு தலைவராக இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் இவர்கள் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னால் மக்கள் எல்லாம் இவர்களை எப்படி அழைப்பார்கள் தெரியுமா? யா ஹலீஃபத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹலீஃபாவே என்றுதான் அழைக்கக்கூடியவராக, இப்படி சிறப்பித்து அழைக்கப்படக்கூடியவராக இருந்தார்கள். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிறார்கள். மரணத்துடைய அந்த வேலை இருக்கும் பொழுது நபி அவர்கள் இருக்கும் பொழுது மக்களுக்கு அவர்கள் தான் இமாமத் செய்வார்கள், தொழுகை நடத்துவார்கள். அவர்கள் நோயாளியாக அந்த சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அபூபக்கருக்கு சொல்லுங்கள், அவர் மக்களுக்கு இமாமத் செய்யட்டும். அபூபக்கர் அவர்களை முதன்மைப்படுத்தி சிறப்பித்து சொல்கிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு பெண்மணி வந்து சில விடயங்களை முறையிடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திரும்ப சில நாட்களுக்கு பின்னால் வருமாறு சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் மீண்டும் உங்களை உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் உங்களை நான் கண்டுகொள்ளவில்லையானால், அவர் எப்படி கேட்கிறார்கள் சொன்னால், நான் வரும்பொழுது நீங்கள் மரணித்திருந்தால் நான் யாரிடம் செல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீ இங்கே என்னை சந்திக்க வரும் பொழுது என்னை நீ கண்டுகொள்ளவில்லையானால், என்னை நீ சந்திக்க வந்து என்னை நீ கண்டுகொள்ளவில்லையானால், ஃபதி அபா பக்ரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே செல் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அனைத்து விடயங்களிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை முதன்மைப்படுத்தி சொல்கிறார்கள். அதே போல் நாங்கள் பார்க்கிறோம், நிறைய செய்திகளை பார்க்கும் பொழுது எல்லா நன்மையான விடயங்களிலும் முந்தக்கூடியவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அவருடைய சொத்து செல்வங்களை அனைத்தையும் இந்த இஸ்லாத்துக்கும் நபி அவர்களுக்கும் செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதிகமாக அடிக்கடி சொல்வார்கள், நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை நன்மையில் முந்த நான் முயற்சி செய்வேன், ஆனால் என்னை அவரால் அவரை முந்த முடியாது. நன்மைகளில் அபூபக்கரை யாரா யாராலும் முந்த முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, அதே போன்று அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐயுன் நாசி அஹப்பு இலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மனிதர்களில் உங்களுக்கு மிகவும் சிறந்தவர் யார், நீங்கள் மிகவும் நேசிக்கக்கூடியவர் யார் என்று கேட்கிறார். அதற்கு நபி அவங்க சொன்னாங்க, ஆயிஷா.
தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களே சொல்கிறார்கள். குல்து மினர் ரிஜால், நான் திரும்ப அல்லாஹ்வின் தூதரத்திலே கேட்டேன், ஆண்களில் உங்களுக்கு மிகவும் நேசத்துக்குரியவர் பிரியமானவர் யார் என்று கேட்டேன். சொன்னார்கள், அபூஹா, அவருடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களில் அனைத்து மனிதர்களிலும் மிகவும் முதன்மையாக அவர்கள் நேசிக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்களே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அதாவது ஐயுன் நாசி ஹைருன் பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்களில் மனிதர்களில் உங்களுக்கு மிகவும் நேசத்துக்குரியவர், மனிதர்களிலே மிகவும் சிறந்தவர் யார் என்று கேட்கப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அபூ பக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள். சும்மமன், அபூபக்கருக்கு பின்னால் யார் என்று கேட்கிறார்கள். சும்ம உமர், அவங்க சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனிதர்களில் மிகவும் சிறந்தவர். சும்ம அந்த, திரும்ப கேட்கிறார்கள், அவருக்கு உமருக்கு பின்னால் நீங்களா என்று கேட்கிறார்கள். அவர்களுடைய பணிவை பாருங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா அன இல்லா ரஜுலும் மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒரு மனிதர் தான் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போல நாங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இன்னும் சில விடயங்களை பார்க்கும்பொழுது அவர்களுடைய மனைவி மார்களில் முக்கியமானவர் தான் உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்கள் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தாயார். அதே போன்று இவர்களுடைய குழந்தைகள் பிள்ளைகளில் சிலரை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதே போல அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்களுக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதாவது ஹிஜ்ரி பதிமூன்றில் ஹிஜ்ரி பதிமூன்றில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து இரண்டு வருடங்களும் சில மாதங்களுக்கு பின்னால் ஹிஜ்ரி பதிமூன்று ஜுமாதல் ஊலா அந்த மாதத்திலே அவர்கள் மரணிக்கிறார்கள், வஃபாத்தாகிறார்கள். தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயதிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். எப்படி அவருடைய வாழ்க்கையிலும் உலகத்திலே வாழுங்காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நெருக்கமாக எப்பொழுதும் ஒன்றாக இருந்தார்களோ, நபி அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், நானும் அபூபக்கரும் உமரும் சென்றோம். அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை நபி அவர்கள் எப்பொழுதும் சேர்த்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதும் அவர்களுடைய அவர்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ் வாழ்நாளில் எப்படி நபியர்களுடன் ஒன்றாக சேர்ந்திருந்தார்களோ அவர்கள் மரணித்ததன் பின்னாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கபர், அந்த மன்னரை அவர்களுக்கு பக்கத்திலே இவர்களும் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அல்லாஹு தஆலா அப்படியான சஹாபாக்களை, இப்படியான சிறந்த நபித்தோழர்களை புரிந்து கொள்வானாக. இவர்களுடைய வாழ்க்கை நமக்கு அதிகமான படிப்பினை இருக்கிறது. அந்த படிப்பினை நாம் நம்முடைய வாழ்க்கை எடுத்து நடக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.